வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தங்களால் இயலாத நிலையிலும் முதியவர்கள் தங்களது ஜனநாயக கடமையாற்ற பாராளுமன்ற தேர்தலில் தங்களது வாக்குகளை பதிவு செய்தனர். இனி விரிவான செய்திகள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு வாக்காளர்கள் தங்களால் இயலாத நிலையில் இருந்த போதும் தங்கள் வாக்குப்பதிவு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் இருசக்கர தள்ளுவண்டியில் வந்து வாக்குப்பதிவு செய்தனர். 18 வயது நிரம்பிய முதல் முறையாக வாக்கு பதிவு செய்யும் வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வந்து தங்களது வாக்குகளையும் பதிவு செய்தனர். G3 செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் PT Ayyappan.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.